சுப்ரீம் கோர்ட் ஒரு பஞ்சாயத்து என்ன பண்ணாங்கன்னா, தமிழ் மகன் ஹுசேனை நாமினேட் பண்ணி நீங்கள் எல்லாரையும் கன்சல்ட் பண்ணி கேண்டிடேட்டை போட்டுக்கோங்க, தற்காலிகமாக நான் ரெட்டையில கொடுக்குறேன்னாங்க. அப்புறம் வேறு வழி இல்லாத அவர் வந்து பாஜக கூட்டணியில் அவரை சேர்த்து சில கூட்டங்களில் வந்து பிரதமர் வந்த கூட்டங்களில் அவர் மேடையிலே ஏற்றலை. ஏன்னா eps கோச்சிக்கு போகிறாருன்னு ops மேடையில் ஏற்றல, தினகரனையும் மேடையில் ஏற்றலை. திமுக அணி ஏன் பலமாக இருக்குது அப்படின்னா வந்து திமுக அணி வந்து கட்டுக்கோப்பாக இருக்குது, 2019லேருந்து வெற்றியை பார்த்துட்டு இருக்கிற ஒரு அணியாக இருக்குது. ரெண்டாவது வந்து எதிர்க்க வந்து அவங்களுக்கு எதிராக இருக்கிற ஓட்டுகள் மூணாக பிரியுது. பாஜக அணிக்கு பிரியுது, அதிமுகவுக்கு பிரியுது, சீமானுக்கு பிரியுது. ஸோ எதிர்ப்பு ஓட்டுகள் மூணாக பிரியும் போது இவங்க வந்து இவங்களுடைய ஓட்டுகளை வாங்கி வெற்றி பெறுறது வந்து எளிமையாக இருக்குது. உங்கள் கம்யூனிட்டியும் ஒட்டுமொத்த உங்கள் கம்யூனிட்டியும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்களான்ற ஒரு கேள்வி அங்கே வரதை நம்ம பார்க்குறோம் நம்ம. அதனால் வந்து உங்களுக்கு யாதவர் ஓட்டும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மீனவர்கள் ஓட்டும் அவ்வளோ பெருசாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா நீங்கள் உங்கள் பின்னாடி ஒரு இன்ஸ்டிடியூஷனே கிடையாது, நீங்கள் ஒரு தனிமரமாக தான் நின்றுட்டு இருக்கீங்க. ஸோ நம்ம வந்து நம்ம கட்சியாக இருந்த ஒரு அதிமுகவில் நம்ம ஆட்களே நீக்கிறதுக்கான ஒரு விஷயத்தை பாஜக தான் பின்னாடி இருந்து பண்ணாங்க. சசிகலா குடும்பமே அதிமுகவில் இருக்கக்கூடாதுன்னு தானே பண்ணாங்க. இன்றைக்கி உங்க போய் அங்கே சேர்ந்துருக்கலாம்.
ATHIRSTAM CHANNEL நேயர்களுக்கு வணக்கம். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலுக்கு நீங்க நிறைய லவ் அண்ட் சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்கீங்க. ஆனா 80% கிட்ட சப்ஸ்கிரைப் பண்ணாமலே நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம சேனலை பார்த்தீங்க அப்படின்னா எங்களுக்கு இன்னும் மோட்டிவேட்டிங்கா இருக்கும்.
ops நிற்க வேண்டிய அவசியம் என்ன? அவருடைய மூவ் எப்படி பார்க்குறீங்க? ops வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும்? அங்க போட்டி எப்படி இருக்கும்?
இல்லை, உண்மையிலேயே வந்து ops வந்து admk ஓட எடப்பாடி எதிர்த்து ஒரு தன்னுடைய ஃபைட்டை வந்து கட்டமைச்சிருக்கார். அதுவும் வந்து ஒரு ஒழுங்கான முறையில் கட்டமைக்கலைன்றது என்னுடைய கருத்து. அவர் வந்து கட்சியை விட்டு நீக்கினார், பொதுக்குழுவை கூட்டினார், பொதுக்குழுவெலாம் அவர் பின்னாடி இருக்குது, எடப்பாடி பின்னாடி இருக்குது, எம்எல்ஏக்கள் அவர் பின்னாடி இருக்காங்க. இவர் வந்து கட்சியில் ஒற்றுமை ஏற்படுத்தணும், நான் தான் ஒருங்கிணைப்பாளர், என்னை அதிமுகவோட அடிப்படை உறுப்பினர்கள் தேர்ந்தெடுத்திருக்காங்க, என்னை நீக்க முடியாதுன்னு அந்த பொதுக்குழு தீர்மானித்து போன பல கேஸ் வந்து எடப்பாடிக்கு ஃபேவரபுளாக தான் முடிஞ்சே தவிர ops க்கு ஃபேவரபுளாக முடியல. அது நடுவில் ஈரோடு கிழக்கு தேர்தலில் வந்தபோது சின்ன பிரச்சனை வந்தபோது சுப்ரீம் கோர்ட் ஒரு பஞ்சாயத்து என்ன பண்ணாங்கன்னா, தமிழ் மகன் ஹுசேனை நாமினேட் பண்ணி நீங்கள் எல்லாரையும் கன்சல்ட் பண்ணி கேண்டிடேட்டை போட்டுக்கோங்க, தற்காலிகமாக நான் ரெட்டையில கொடுக்குறேன்னாங்க. அதுக்கு ops ஒத்துட்டார். ஆக்சுவலாக அதுக்கு ஒத்துட்டு கூடாது, ஃபைட்டுக்குள்ள வந்து அந்த அந்த இடத்துல ஒரு தப்பு பண்ணிட்டார். அப்போவே வந்து கலகம் பிறந்தால்தான் நன்மை பிறக்கும்னு அப்போவே கலக கொடியை தூக்கிருக்கணும். அதை ஒத்துட்டு நினைச்சு அவர் ரெட்டையில் அப்போ நின்னது இப்பவும் கிளைம் பண்ணுறாரு, நான் தான் ரெட்டையிலன்னு சொல்லிட்டு போகிறாரு, கொடுத்துருவாங்க போல். அதில் ஒன்று இவர் போய் இவர் சொல்கிறாரு, என்ன சொல்கிறாரு, நான் எனக்கு ஒரிஜினல் சூட் இருக்குது, அது சூட் இருக்குது, இந்த சூட் இருக்குது, அதை கொடுத்துருவாங்க, நேச்சுரலி கொடுத்துருவாங்க.
கொடுத்துட்டாங்க.
இன்றைக்கி தானே ஃபைனலைஸ் பண்ணுறாங்க, அதனால் ரெட்டையிலே அவர் கொடுத்துட்டாங்க ஆக்சுவலாக வந்து. ஸோ அப்படிலாம் இருக்கும்பொழுது இவருக்கு வந்து பாஜக அணியில் வந்து முதல்ல வந்து இவரை வந்து கன்சிடர் பண்ணவே இல்லை. இவர் ஏன் கன்சிடர் பண்ணலைன்னா அவங்க ops eps க்காக கதவு திறந்து வச்சிருந்தாங்க, கதவு ஜன்னல்லாம் திறந்து வச்சிருந்தாங்க. அதனால் இவரை கன்சிடர் பண்ணவே இல்லை. இவர் வந்து பாஜகவுக்கு modi மீண்டும் பிரதமராக வேண்டும் என்று சொல்கிறாரே ops அப்படின்னு அண்ணாமலைகிட்ட கேட்டபோது அண்ணாமலை சொன்னார், அது அவருடைய தனிப்பட்ட கருத்து அப்படின்ட்டார். அந்த அளவுக்கு வந்து அவரை வந்து இல்ட்ரீட் பண்ணாங்க, ரொம்ப மோசமாக நடத்தினாங்கன்றது தான் என்னுடைய கருத்து. இது வந்து அப்புறம் வேற வழி இல்லாத அவர் வந்து பாஜக கூட்டணியில் அவரை சேர்த்து சில கூட்டங்களில் வந்து பிரதமர் வந்த கூட்டங்களில் அவர் மேடையிலே ஏற்றலை. ஏன்னா eps கோச்சிக்கு போகிறாருன்னு ops மேடையில் ஏற்றலை, தினகரனையும் மேடையில் ஏற்றலை. இவங்க ரெண்டு பேருக்கும் வேற வழி இல்லை. கடைசியில் அவங்களுக்கு வந்து பாஜக வைத்து ஒரு பாலிடிக்ஸ் பண்ணுறதுக்கான ஒரு தைரியமே இல்லாத போயிடுச்சு ஆக்சுவலாக. அதுவும் குறிப்பாக ops பார்த்தீங்கன்னா ஒரு தர்ம யுத்தத்துலேருந்து பாஜக காலையில தான் விழுந்து கிடக்காரு அவர் ஆக்சுவலாக. இது வந்து இந்த மாதிரியான நிலை வந்து எடப்பாடி எதிர்த்து உங்கள் ஃபைட் பண்ணுறதுல வந்து உங்களுக்கு ஒரு பின்னடைவை தான் கொடுக்கும் ஆக்சுவலாக. நீங்கள் எடப்பாடி எதிர்த்து நீங்கள் ஒரு ஃபைட்டை கட்டமைக்கணும்னா நீங்கள் அவர் தேர்தல் மூலமாக தான் நீங்கள் வீழ்த்தணுமே தவிர வேற எந்த வழியிலையும் வீழ்த்துறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. அப்போ தேர்தல் மூலமாக எப்படி வீழ்த்துவீங்க நீங்கள்? நீங்கள் தேர்தல் மூலமாக வீழ்த்துறதுனா பாஜகவை நம்பி நீங்கள் வீழ்த்த முடியாது. நீங்கள் எடப்பாடியை நீங்கள் தோக்கடிக்கிறது மூலமாக தான் நீங்கள் பண்ண முடியும். கடைசியில் நீங்கள் பிஜேபி கூட்டணியில் போய் உங்களுக்கு ஒரே ஒரு சீட் கொடுத்தாங்க. அவருக்காவது தினகரனுக்காவது 2 சீட் கொடுத்தாங்க. ஒன்று கேட்டதுக்கு 2 கொடுத்தாங்க அவருக்கு ஆஃபரில். 2 இவருக்கு 1 தான் கொடுத்தாங்க. அந்த ஒன்றையும் வாங்கிட்டு இவர் என்ன பண்ணார், இவருடைய தொகுதி இல்லாமல் ராமநாதபுரத்தில் நிற்கிறார். ராமநாதபுரத்தில் வந்து கம்யூனிட்டி அடிப்படையில் தான் போய் நிற்கிறாங்க. அந்த கம்யூனிட்டி அடிப்படையில் அவர் போய் நிற்கிறார். ஆனால் அந்த கம்யூனிட்டி எந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணுன்றது ஒரு பாயிண்ட் இருக்குது. போன வாட்டி ஐஏஎம்எல் கேண்டிடேட் அங்கே வின் பண்ணாங்க. இந்த வாட்டி admkல அன்வர்ராஜா நிற்பார்னு எதிர்பார்த்தாங்க. அன்வர்ராஜா நிற்கல. அவர் வந்து அப்ளை பண்ணாரா இல்லை விரும்பினாரா விரும்பலையா ஒன்றுமே தெரியல. ஏன்னா 32 admk கேண்டிடேட்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே புது ஆளாக தான் இருக்காங்க. கேட்டால் என்ன சொல்கிறாங்க, எல்லாரும் வசதியானவங்க சார், பணக்காரங்க சார், அந்த ஆளுங்களுக்கு தான் கொடுத்துருக்காங்க சீட் அப்படின்றாங்க. அதுக்கு உதாரணமாக ஈரோடு அதிமுக வேட்பாளர் ஆற்றல் அவர் அசோக் அவர் 545 கோடி 600 கோடி சொத்து வச்சிருக்காராம்.
அசோக்குமார்.
ஸோ எடப்பாடியோட நோக்கம் தெளிவாக தெரியுது. நீங்கள் அங்கே அந்த இடத்துல பிரபலமாக இருந்து வின் பண்ணக்கூடிய கேண்டிடேட்டை போடாமல் எவன் எவன்கிட்ட காசு இருக்கோ அவன் கட்சிக்காரனாக இருக்கிற பட்சத்தில் அவனை வந்து போட்டிருக்கிற ஒரு முயற்சி எடுத்திருக்கார். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது ராம்நாட்லையும் கிட்டத்தட்ட அவர் அந்த மாதிரி ஆள் தான் போட்டிருப்பார். இவர் ops பொறுத்த மட்டும் அவர் வந்து ராம்நாட்டில் போகிறது வந்து நிச்சயமாக அவருக்கு வந்து தேர்தல் ரீதியாக பலன் கொடுக்குமா என்றால் நிச்சயமாக பலன் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. ஏன்னா அவர் முதல்ல ஒரு சுயேட்சை சின்னத்தில் போட்டி போடுறார். சுயேட்சை சின்னத்தில் போட்டி போடுறதுனால வந்து ஓ பன்னீர்செல்வம் தன்னுடைய தொகுதியை விட்டு இன்னொரு தொகுதிக்கு போறார். ஆக்சுவலாக இவர் ஏற்கனவே எம்எல்ஏ வேற இருக்கார். அவர் வந்து ஒரு யாராவது ஒருத்தரை அவருக்கு வேண்டியவரை நிறுத்தி அவங்க தோத்துருந்தா கூட அவருக்கு பரவாயில்ல. இப்போ இவரே தோத்தா வச்சுக்கோங்க, அது இவருக்குன்னு அரசியலில் வந்து சுத்தமாக எதிர்காலத்தை வந்து பூஜ்ஜியமாக்கும். ஸோ இது ரொம்ப எடப்பாடி எப்படி வந்து தன்னுடைய தலைமையில் முதல் தேர்தலை சந்திக்கிறாரோ அந்த மாதிரி தான் ops க்கு வந்து இப்போது வெற்றி பெற வேண்டிய கட்டாயம் அவருக்கு இருக்கு. ஆனால் எதிர்க்க நிற்கிற கேண்டிடேட்டு நவாஸ்கனி வந்து போன வாட்டியே வின் பண்ணவர். அங்கே வந்து கொஞ்சம் மைனாரிட்டி ஓட்டெலாம் அதிகமாக இருக்குது, யாதவர்கள் ஓட்டு அதிகமாக இருக்குது, அதே மாதிரி முக்குலத்தோர் ஓட்டும் அதிகமாக தான் இருக்குது. நான் இல்லைன்னு சொல்ல வரல. பட் ஆனால் அடிப்படையான விஷயம் என்னென்னா ராமநாதபுரம் தொகுதியை பொறுத்த மட்டும் அது திமுகவுடைய 2019லாம் பார்த்தீங்கன்னா நயினார் நாகேந்திரன் நின்று அவர் நல்ல ஓட்டெலாம் வாங்கினார். ஆனால் தோத்துட்டாருன்றதை பார்த்தோம் நம்ம. ஸோ அதனால் இந்த வாட்டி ops நிற்கும் போது அவர் நினைக்கிறாரு முக்குலத்தோரில் நம்ம கை கொடுப்பாங்கன்னு நினைக்கிறாரு. ஆனால் முக்குலத்தோரில் எனக்கு தெரிஞ்சு முக்குலத்தோர் இளைஞர்கள்ட்டெல்லாம் பேசி பார்த்தா அவங்க வந்து இந்த பாஜக கூட்டணியே அவங்க விரும்பலை.
பாஜகவோட கூட்டணியே முக்குலத்தோர் பெரும்பாலும் விரும்பலை. ஆக்சுவலாக அவங்க ஈவன் தினகரன் கூட ஏன் முக்குலத்தோருக்கு ஆதரிப்பாங்கன்னு சந்தேகமாக இருக்குது. ஏன்னா அவர் வந்து ஏன் பாஜகவோட நிற்கிறாரு, அவரை பிடிச்சி ஜெயிலில் போட்டதே பாஜக தானே அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. ஆக்சுவலாக இவங்க வேறு வழி இல்லாத பாஜகவில் போய் இவர் தர்மயுத்தம் நடத்தினதே பாஜகவில் தான். இப்போ இவர் வந்து மறுபடியும் பாஜகவோட ஆதரவோடு நிற்கிறது வந்து அந்த கம்யூனிட்டி ஓட்டை வந்து அவருக்கு வாங்கி கொடுக்குமான்றது ரொம்ப சந்தேகத்துக்குரிய விஷயமா இருக்குது. யாதவர்கள் மீனவர்கள் வேறு இருக்காங்க. ஸோ மீனவர்களும் பெரும்பாலும் வந்து உங்கள் dmk க்கு ஆதரவாக தான் இருக்காங்க. அவங்க அந்த லாஸ்ட் டைம் எப்படி இருந்தோ கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் அந்த அந்த களம் வந்து அப்படியே தான் இருக்குது. என்ன அடிப்படையான விஷயம் என்னென்னா, திமுக அணி ஏன் பலமாக இருக்குது அப்படின்னா வந்து திமுக அணி வந்து கட்டுக்கோப்பாக இருக்குது. 2019லேருந்து வெற்றியை பார்த்துட்டு இருக்கிற ஒரு அணியாக இருக்குது. ரெண்டாவது வந்து எதிர்க்க வந்து அவங்களுக்கு எதிராக இருக்கிற ஓட்டுகள் மூணாக பிரியுது. பாஜக அணிக்கு பிரியுது, அதிமுகவுக்கு பிரியுது, சீமானுக்கு பிரியுது. ஸோ எதிர்ப்பு ஓட்டுகள் மூணாக பிரியும் போது இவங்க வந்து இவங்களுடைய ஓட்டுகளை வாங்கி வெற்றி பெறுறது வந்து எளிமையாக இருக்குது. இந்த தியரியை வந்து ஒர்க் அவுட் ஆகிறதுனால பெரும்பாலும் தமிழ்நாட்டில் எல்லா இடத்துக்கும் ஒரு ரொம்ப குரூஷியலாக இருக்கிற ஒரு 6-7 தொகுதி தவிர மற்ற எல்லா இடத்துலையும் இந்த இது ஒர்க் அவுட் ஆகும். ஸோ அதனால் வந்து இந்த தொகுதியில் வந்து இது ஒர்க் அவுட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதனால் வந்து என்னதான் நீங்கள் எடப்பாடி இது ops அவர்கள் என்ன முயற்சி எடுத்தாலுமே அங்கே வந்து ஒருவேளை செகண்ட் வரலாமே தவிர அவர் செகண்ட் இடத்துக்கு தான் அதிமுகவுக்கும் அவருக்கும் ஒரு போட்டியாக இருக்குமே தவிர நிச்சயமாக அதிமுக தொண்டர்களும் அவருக்கு ஓட்டு போட போகிறதில்ல, அந்த கம்யூனிட்டியும் அவருக்கு கை கொடுக்க போகிறதில்ல. மற்ற வந்து பாஜக எதிர்ப்பு ஓட்டுகள் இருக்குல்ல, அதுவும் அவருக்கு எதிராக போய் திமுகவுக்கு தான் போய் சேரப்போகுது. இவர் பாஜக ஆதரவு நிலைப்பாட்டோடு இருக்கிறதுனால. அதனால் ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது அந்த இடத்துல அவர் சூஸ் பண்ணது வந்து ராமநாதபுரம் தொகுதியை சூஸ் பண்ணது. அது போல அவர் தேனியிலேயே நின்று இருக்கலாம். தினகரனை வந்து தஞ்சாவூருக்கு அமைச்சிருக்கலாம், வேறு தொகுதிக்கு அமைச்சிருக்கலாம், தவிர தேனியில் வந்து அவர் நின்று இருக்கலாம். அதை விட்டுட்டு வந்து அவர் வந்து ராமநாதபுரம் போனது வந்து தவறான முடிவு எடுத்திருக்காரு. நிச்சயமாக வந்து அவர் தோற்பதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குன்னு நான் நினைக்கிறேன். காரணம், திமுக கூட்டணி வந்து பலமாக இருப்பதும் அதற்கு எதிரான ஓட்டுகள் பிரிவதும், திமுகவுக்கு எதிர்மறையான ஓட்டுகள் இருந்தால் கூட அது தோக்கிற அளவுக்கான எதிர்மறையான ஓட்டுகள் இன்னும் ஃபீல்டில் இல்லாத ஒரு நிலை இருப்பதாலும், திமுக வந்து பெண்களுக்கான விஷயங்கள் நிறையா செஞ்சதுனால பெண்கள் மத்தியில் வந்து அதுக்கு ஒரு புதிய ஆதரவு நிறையா இருக்கிறதுனாலையுமே திமுக வந்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால அங்கே வந்து பாஜக ஆதரவில் நிற்கிற ஓபிஎஸும் அதிமுகவும் இரண்டாவது இடத்துக்கு தான் கடுமையாக போட்டி போடுகின்றன என்பது என்னுடைய கருத்து.
போன தடவை தேனி தொகுதியில ரவீந்திரநாத்துக்காக பெரும் பணம் செலவு பண்ணி ஒரே ஒரு சீட்டு ஜெயிச்சார். அப்படிங்கும்போது ஓபிஎஸ்ஸே நிற்கும் போது பணம் வெள்ளமாக பாயும் ஒன்று. இன்னொன்று வந்து திமுக உதயசூரியன் நிற்கிற கூட்டணி கட்சி அப்படிங்கும்போது இவ்வளவு தூரம் நீங்க யோசிக்கும் போது ops யோசிச்சிருப்பார் இதெல்லாம். அப்ப தேனியில நிற்கிறத விட ராமநாதபுரம் தனக்கு சேஃப்னு தான் நிற்கிறார். பணம் வெள்ளமான பாஞ்சு இறங்கி அடிச்சாருன்னா ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லையா?
இல்லை, அது எவ்வளோ பணம் கொடுத்தாலுமே வெற்றி பெறத்துக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. நான் சொல்கிறதுனா அதுக்கு ஈக்குவலாக பணம் நவாஸ்கனி கொடுப்பார். நவாஸ்கனி அவரை மாதிரி தான் பணக்காரர் தானே, அவரும் வந்து கோடீஸ்வரர் தானே.
அவரும் அவருக்கு ஈக்குவலாக பணம் கொடுப்பார்ல. அதனால் பணம் வந்து ஒரு மேட்டர் கிடையாது. ஆக்சுவலாக பணம் ரெண்டு பேருமே ஓபிஎஸோட இந்த கடந்த கால ட்ராக் ரெக்கார்டு எடுத்தால் இபிஎஸ்க்கு எதிரான ஃபைட்டில் வந்து அவர் பணம் செலவழிச்ச மாதிரியே தெரியல. அவர் பணம் செலவழிச்ச மாதிரியே தெரியல. அவர் பணம் செலவழிச்சிருந்தாருன்னா ஓரளவுக்கு வந்து ஒரு 4 எம்எல்ஏ ஒரு 100 பொதுக்குழு உறுப்பினர்கள்லாம் அவர் பின்னாடி வந்திருப்பாங்க. ஆனால் இதுவரையும் பணம் செலவழிச்சு எந்த வேலையும் பண்ணாமல் தெரியல. மாறாக eps வந்து கொஞ்சம் தாராளமாக அவர் கூட வரவங்களுக்கெல்லாம் ஒரு தாராளமாக கவனிச்சாருன்ற ஒரு பேர் இருக்குது. இவர் கவனித்த மாதிரி தெரியல. ஸோ இவர் எந்த அளவுக்கு வந்து அந்த தொகுதியில் வந்து எல்லாரையும் கவனிப்பார் அப்படின்றது ஒரு நிச்சயமாக ஒரு கேள்விக்குறியாக தான் நான் பார்க்குறேன். அப்படியே கவனித்தாலும் அவர் சுயேட்சை சேர்ந்து நிற்கிறது மட்டும் இல்லாமல் இப்போது எடப்பாடியோட ஒரு அவர் வந்து ஒரு நடுவில் வந்து ஒரு விஷமத்தனமான ஒரு வேலையை செஞ்சிருக்கார். அவர் 5-6 பேரை வந்து ஓ அப்படின்னு இனிஷியலி ஓ பன்னீர்செல்வம்ன்ற பேர்லேயே இறக்கி விட்டார். ஓ அல்லது ஓ அப்படி அந்த இதில் இறக்கி விட்டார். அது வந்து இவர் சுயேட்சை சின்னத்தில் வேறு நிற்கிறாரா, மற்றவங்களும் சுயேட்சை சின்னத்தில் நிற்பாங்களா? அது வந்து பேர் வந்து இருக்கும்பொழுது அது வந்து அங்கே இருக்கிற ராமநாதபுரத்தில் கிராமப்புறங்களில் இருக்கிற வயதான வாக்காளர்கள் இருக்காங்கல்ல, அவர்களுக்கு வந்து ஒரு வித கன்ஃபியூஷனை குழப்பத்தை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ திட்டமிட்டே தான் எடப்பாடி தரப்பு இந்த விஷயத்தை செஞ்சிருக்கு. நீங்கள் சொல்கிற மாதிரி ஜெயபிரதீப் வந்து அவர் கண்ணீர் விட்டு அறிக்கை விட்டாருன்னா வந்து அரசியலில் வந்து இதெல்லாம் எதிர்த்து நிற்கணும். நீங்கள் அரசியலில் இதெல்லாம் எதிர்பார்க்கணும். ஆக்சுவலாக இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு எதிராக நடக்குன்றது நீங்கள் எதிர்பார்க்கணும். அதையும் தாண்டி தான் நீங்கள் வரணும். ஆனால் நீங்கள் அடிப்படையிலேயே நீங்கள் வந்து பிஜேபியோட நீங்கள் எப்போ நீங்கள் காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு அதோட நீங்கள் செட்டில் ஆகிட்டீங்களோ அதுக்கப்புறம் வந்து உங்களால் வந்து எந்த பக்கமும் போக முடியல. நீங்கள் கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் வந்து பிஜேபிக்கு வந்து ஒரு அவங்க வீட்டு கதவை தட்டுற ஒரு லெவலில் தான் நீங்கள் இருந்தீங்க. அவங்களும் வந்து அவங்க ஒரு பரிதாபம் பார்த்து உங்களுக்கு ஒரு சீட் கொடுத்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் தாமரையிலையும் நிற்க முடியாது, ரெட்டையிலையும் உங்களுக்கு கிடைக்கல, நீங்கள் சுயேட்சை சின்னத்துக்கு நிற்கிறதுக்கு தள்ளப்பட்டிருக்கீங்க. அது சுயேட்சை சின்னத்தில் நிற்கும் போது எந்த அளவுக்கு சுயேட்சை சின்னத்தில்னா வெற்றியே பெற முடியாதுன்னா அந்த ஆஸ்பெக்ட்டுக்கு நான் போகல. ஏன்னா தினகரன் கூட ஆர்கே நகரில் குக்கரில் வின் பண்ணார் முதல்ல, அது வேறு விஷயம்.
தாமரைக்கனி நின்றுருக்காரு.
ஸோ ஆர்கே நகரில் வின் பண்ணார், பல பேர் வந்து வின் பண்ணியிருக்காங்க, நான் இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் அடிப்படையான விஷயம் என்னென்னா, நீங்கள் வந்து சின்னம் சுயேட்சை சின்னத்தில் நிற்கிறது மட்டும் இல்லாமல் உங்கள் பேர்லேயே ஒரு 4-5 வேட்பாளர்கள் இருக்கும்போது உங்கள் கம்யூனிட்டியும் ஒட்டுமொத்த உங்கள் கம்யூனிட்டியும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்களான்ற ஒரு கேள்வி அங்கே வரதை நம்ம பார்க்குறோம் நம்ம. அதனால் வந்து உங்களுக்கு யாதவர் ஓட்டும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மீனவர்கள் ஓட்டும் அவ்வளோ பெருசாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா நீங்கள் உங்கள் பின்னாடி ஒரு இன்ஸ்டியூஷனே கிடையாது, நீங்கள் ஒரு தனிமரமாக தான் நின்றுட்டு இருக்கீங்க. உங்கள் பின்னாடி ஒரு இன்ஸ்டியூஷன் இருந்தால் பாஜகவே உங்களை மதித்து உங்களுக்கு 2-3 சீட் கொடுத்துருப்பாங்க. உங்களோட செல்வாக்கு என்னன்னு அவங்க உணர்ந்துட்டாங்க. அதனால தான் ஒரு சீட் ஏதோ சரி இவர் நம்ம கூட இருக்காரு அப்படின்னு ஒரு சீட்டை கொடுத்துருக்காங்களே தவிர நிச்சயமாக உங்களோட செல்வாக்கை பார்த்து நீங்கள் பிரம்மாண்டமான செல்வாக்கோட இருக்கீங்க அப்படின்றலாம் பார்த்து பாஜக கொடுக்கல. அப்படி நினச்சிருந்தாங்கன்னா முதல்லயே கூப்பிட்டு அவங்க பேசியிருப்பாங்க. தினகரனுக்காவது 2% ஓட்டு இருக்குது அட்லீஸ்ட், இவருக்கு அது கூட கிடையாதுன்றது தான் அடிப்படையான விஷயம். அதனால் இவருக்காக பிரதமரே வந்து பிரச்சாரம் பண்ணால் கூட வரத்துக்கான வாய்ப்பு கூட இருக்குது. வந்து பிரச்சாரம் பண்ணால் கூட இவர் ops வந்து எந்த அளவுக்கு வந்து அந்த தொகுதியில் வந்து தன்னுடைய முத்திரையை பதிப்பார் என்பது நிச்சயமாக ஒரு கேள்விக்குறியாக தான் நான் பார்க்குறேன் சார். முக்குலத்தோர்கள் ஓட்டு வந்து பெரும்பான்மையான ஓட்டு இவருக்கே விழாது, ஓபிஎஸ்க்கே விழாது அப்படின்னு சொல்லும்பொழுது நிறைய பேர் இல்லை இல்லை இந்த ஜாதி உணர்வு காரணமாக ஓபிஎஸ்க்கு போடுவாங்கன்னு சொல்கிறாங்க. பட் அடிப்படையான விஷயம் என்னென்னா, அதிமுக என்கிற கட்சியில் தினகரன் அல்லது சசிகலா போன்றவர்களுக்கு எந்த விதமான ஒரு ஹோல்டும் இல்லாமல் கடைசியில் எடப்பாடி வந்து ஓபிஎஸ்ஸை வந்து வெளியில் ஏற்றின ஒரு விஷயம், அதை தொடர்ந்து நடக்கிற விஷயங்கள்லாம் வந்து பின்னாடி பாஜக வந்து ஏதோ ஒரு வகையில் என்கரேஜ் பண்ணுதோ அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணம் வந்து இவங்களுக்கு இருக்குது, யாருக்கு, முக்குலத்தோர்களுக்கு இருக்குது. ஸோ நம்ம வந்து நம்ம கட்சியாக இருந்த ஒரு அதிமுகவில் நம்ம ஆட்களே நீக்கிறதுக்கான ஒரு விஷயத்தை பாஜக தான் பின்னாடி இருந்து பண்ணாங்க. சசிகலா குடும்பமே அதிமுகவில் இருக்கக்கூடாதுன்னு தானே பண்ணாங்க. இன்றைக்கி இவங்க போய் அங்கே சேர்ந்துருக்கலாம். ஸோ அதனால தான் 2019 தினகரனுக்கு வந்து பெருத்த ஆதரவு வந்து முக்குலத்தோர் அந்த ஏரியாவில் கொடுத்தாங்க, ராம்நாத் சிவகங்கையெல்லாம் கொடுத்தாங்க. அதனால தான் நம்ம சொல்கிறோம், அந்த முக்குலத்தோர்கள் வந்து கொஞ்சம் யோசிப்பாங்க. ஏன்னா இந்த வாட்டி நீங்கள் பாஜகன்ற போதே அவங்களுக்கு அதிருப்தியாக இருக்குது. இன்னொன்று வந்து பாஜக வந்து தேவேந்திர குல வேளாளர்களை என்கரேஜ் பண்ணுறாங்க. அவங்கள வந்து கன்சால்டேட் பண்ணி ஒரு போர்ட் பேங்காக மாற்றுறதுக்கான முயற்சியில் தான் அந்த 7 பிரிவை சேர்த்து தேவேந்திர குல வேளாளர் கொடுத்தாங்க. அது வந்து அங்கே வந்து பாஜக வந்து ஏதோ தேவேந்திர குல வேளாளர்களுக்கு ஏதோ ஆதரவான ஒரு செயல்பாடு எடுத்து அந்த ஓட்டை வாங்க பார்க்குறாங்க, ஓ நீ அங்கே போய் ஓட்டு வாங்க பார்க்குறியா, நான் உன்னை என்ன பண்ணுறேன் பாரு அப்படின்ற மாதிரியான மனநிலையில் முக்குலத்தோர்கள் இருக்காங்க. எங்களுடைய ஸ்ட்ரென்த்தை நீங்கள் பார்க்கணும்னு சொல்லிட்டு. அதனால் பாஜக மேலே இயல்பாகவே அவங்களுக்கு ஒரு கோபம் இருக்குது. அதனால் பாஜக அணியில் அந்த அந்த ஆதரவோட நிற்கிற ஓபிஎஸ்க்கோ இல்லை ttv க்கோ இந்த வாட்டி எதிர்பார்க்குற அளவுக்கு அவங்க கொடுப்பாங்க. அதாவது 100% போட்டு 100% ஒரு 90% போட்டுருந்தாங்க வச்சுக்கோங்க. இந்த வாட்டி ஒரு 40-50% போடுவாங்களான்றது எனக்கு டவுட்டான ஒரு குறையுது. அது ஆக்சுவலாக அந்த ஆதரவு கண்டிப்பாக குறையும். ஏன்னா அதுக்கு காரணம் பாஜக மேலே அவங்களுக்கு இருக்கிற ஒரு கோபம் தான். அது மட்டும் இல்லாமல் ராமநாதபுரம் தொகுதியில் வந்து சிறுபான்மையோர் ஜாஸ்தியாக இருக்காங்க. ஸோ அந்த சிறுபான்மையோர் ஓட்டை நீங்கள் அலட்சியப்படுத்த முடியாது. ஸோ மீனவர்கள் இருக்காங்க, யாதவர்கள் இருக்காங்க, வெறும் மறவர்கள் மட்டும் முக்குலத்தோர் மட்டும் ஓட்டு போட்டு அங்கே வெற்றி பெற இதில் இந்த மாதிரி பல்வேறு தரப்பினர் அங்கே இருக்க தலித்துகள் இருக்காங்க, அருந்ததிகள் இருக்காங்க. ஸோ தேவேந்திர குல வேளாளர்கள், அருந்ததிகள் தேவேந்திர குல வேளாளர் இருக்காங்க. அதில் வந்து ஆயிரக்கணக்கான பேர் கிறிஸ்டியனாக கன்வெர்ட் ஆனவங்க இருக்காங்க. அவங்களாம் வந்து திமுக அணிக்கு தான் பெரும்பாலும், அதாவது இந்த ஐயுஎம்எலுக்கு தான் போடுவாங்க, நவாஸ் கனிக்கு. ஸோ இந்த மாதிரி வெறும் மறவர்கள் ஓட்டை மட்டும் நம்பியே அங்கே ops நின்றுந்தாருன்னா அது அது வந்து வெற்றிக்கான ஒரு வழி கிடையாது என்பது என்னுடைய கருத்து. அவர் ஒட்டுமொத்த கம்யூனிட்டி எல்லாருடைய ஆதரவும் பெறுகிறாரா என்றால் அதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவாக இருக்குது. காரணம் திமுக கூட்டணி பலமாக இருக்கிறதுனால அங்கே ராஜகண்ணப்பனுக்கும் நவாஸ் கனிக்கும் கொஞ்சம் பிரச்சனை இருக்குது, நான் இல்லைன்னு சொல்ல வரல. நவாஸ் கனியை மறுபடியும் அங்கே போட்டதில் கொஞ்சம் பிரச்சனை இருக்குது. ஆனால் திமுக ஹைகமாண்ட் அவர் கூப்பிட்டு ராஜகண்ணப்பன் சொல்லிட்டாங்க, அவர் வெற்றி பெறலைன்னா அவ்வளோதான், உன் பதவிக்கு ஆபத்து வந்துடும், அதனால் நீங்கள் அங்கே வேலை செய்யணும், ஒழுங்காக வேலை செய்ய, அவர் வெற்றி பெற வேண்டியது உங்கள் கடமை. நம்ம ஒட்டுமொத்த அணியிலேயே அவர் மட்டும்தான் வந்து இஸ்லாமியராக இருக்கார். அந்த திமுக அணியிலேயே, காங்கிரஸ் அணியிலேயே, இந்தியா கூட்டணியிலேயே அவர் மட்டும்தான் ஒரு இஸ்லாமிய கேண்டிடேட்டாக இருக்கார். அதனால் அவர் வெற்றி பெற வைக்க வேண்டியது உங்கள் பொறுப்புன்னு ராஜகண்ணனுக்கு தெளிவாக சொல்லிட்டாங்க திமுக தலைமையில். அதனால் இந்த அளவுக்கு ஆதரவுகள் வந்து திமுக அணி வேட்பாளர் இருக்கிறதுனால அவர் வெறும் முக்குலத்தோர் ஓட்டம் மட்டும் நம்பி நிற்கிற ops வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு குறைவு என்பது என்னுடைய கருத்து.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.